இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
We want Modi, first point. Modi மாதிரி ஒரு பிரதம மந்திரி இந்தியாவுக்கு கிடைக்க மாட்டாங்க. ஒரு தேசிய கண்ணோட்டத்தில் இன்னைக்கு இந்தியாவை ஒரு வல்லரசாக உலக அளவிலே கொண்டு சென்று இதுவரை ஐம்பது வருஷமா நடக்காத காரியத்தெல்லாம் செய்திருக்காங்க. அடுத்தது இந்து தர்மம், சனாதன தர்மத்தை காக்கக்கூடிய ஒரே தலைவர், ஆதரவாக செயல்படும் ஒரே தலைவர் நமது பாரத பிரதமர் மோடி தான். ஸோ கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இன்று இருக்கும் சூழ்நிலைக்கு, நிலைமைக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், எங்கள் சமூகத்திற்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால் அது மோடி தான் தர முடியும். ஸோ அதுக்காக மோடிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். எங்கள் சங்கத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டரை லட்சம் குடும்பங்கள் பிராமண சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. இருபத்தாறு மாவட்டங்கள், நானூற்றி நாற்பது கிளைகள். பிராமண வாக்காளர் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்து முப்பது லட்சம் வரல இருக்காங்க. ஒரு பதினாலு தொகுதியில் எங்கள் வாக்கு தான் இன்னைக்கு தேர்தலை முடிவு செய்யக்கூடிய நிலைமை. சொல்லப்போனால் தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், மத்திய சென்னை, செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, இதெல்லாம் எங்கள் வாக்கு மினிமம் ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரை இருக்குது. சொல்லப்போனால் மெட்ராஸை சுற்றி இந்த அஞ்சு தொகுதியில் அஞ்சு லட்சம் ஓட்டு மினிமம் எங்களுக்கு இருக்குது. ஸோ எங்கள் ஓட்டு எவ்வளோக்கு எவ்வளோ போலாகுதோ, நாங்கள் யாரை ஆதரிக்கிறோமோ அந்த வேட்பாளர் தான் ஜெயிக்க முடியும். அது இந்த தடவை நாங்கள் ஒற்றுமையாக இருந்து எங்கள் வாக்கு வங்கி பலத்தை நிரூபித்து சனாதன தர்மத்தை காத்திட, இந்து துரோகிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க, பிராமண துவேஷிகள் தேவையில்லாமல் என் சமூகத்தை சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு தாக்கம் பாட நாங்கள் க கற்பிச்சா ஆகணும்.